அச்சா ஒச்சா கச்சா. வாடா
நாங்க வரங்க.
அச்சா ஒச்சா கச்சா.
அச்சா
அச்சா ஒச்சா கச்சா.
என்னடா பாசம்?
அச்சா
பச்சா
அச்சா
சொல்ற. இது என்ன பாசம் தெரியுமா? போற பங்காளி,
என்ன பாசம் தெரியுமா உனக்கு?
என்னடா இங்க வந்து
மகாபாரதம் படிக்கிறாங்க.
வாடாங்க, போற பங்காளி, போற பங்காளி, இங்க வாடா, இங்க வாடா.
ஆ
கூத்து வந்தா உன் வேலை தான் செய்யணும்.
ஆமா ஆ
கோம்பு வந்தா ஊர் ஊரா போய் விடி விடிய பொட்டி ஆட்டா எனக்கு 700 ரூபா கொடுக்குறாங்க.
ஆமா குடுக்குறானு ஆயிட்டு வீட்டுக்கு போறோம்.
2 மணிக்கு கெட்டிக்க ஆடிட்டு போறான், 2000 ரூபா வாங்குறான்.
ஆ அடுத்து நின்று ஏய் போற போற என்னன்னு கேட்டு போகணும்.
சொல்லாமா? இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, வா. எதுக்கு கை கொடுத்த?
ஆ கை கொடு.
ஓயால செத்து கை கொடுத்த?
அச்சா வச்சான்னு சொல்லணும்.
என்னது அச்சா வச்சா?
அது என்ன பாச
சொல்லணும்.
இங்க வா,
நானும் கூட வரோம்.
எங்க கூட வரணும். முதல்ல எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கணும்.
ஆர்டர் வாங்கணும்.
கலெக்டர் கூட முன்னின்றான். கலெக்டர் கூட வாடா, போடா, வாடா, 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 கை வாடா. அச்சா வச்சா கச்சா.
இவங்களே அடிச்சு
வாடாங்க
பூர்த்தி
இப்ப என்ன பேசுறது தெரியுதா?
ஆ
உங்க பாஷை புரியலையே.
இதுதான் திருடர்கள் பாசை.
பாசை.
திருடனுடைய பாஷை.
இந்த கூட்டத்துல நாங்க போவோம்,
ஆ
ஆமா.
கொள்ளை அடிக்கலான்னு போவோம்.
நீங்க
ஓயா பண்ணிக்கிறேன்,
நீ.
எந்த கூட்டத்துல வேணாலும் கூட்டு போய் கையை கொடுப்போம்.
ஆ
ஆமா.
இந்த பாசை சொன்னா அவன் திருட இடத்தை சேர்ந்தவன்.
ஆ ஆஹா
நம்ம இடத்த சேர்ந்தவன்.
இந்த பாசை தெரியல உம்ம ஒரே சொல்றேன்.
சரி கத்தியா நான் ஒரிஜினல் கத்தியா வச்சுக்கிறோம்.
ஒத்த பிளாட்ஃபாரம் கத்தி இங்க இருக்குது,
ஆமா.
ஆ
சாணக்கல் எங்க இருக்கு தெரியுமா? இங்கதான் இருக்குது.
இங்க இருக்குது.
ஏண்டா டேய், நாங்க யாரு எப்பயாரு விட்டாலே உங்களுக்கு தெரியாது.
யாரு? தெரியாது.
போலீஸ் நாங்க என்ன உங்க கலெக்டர் வேலையா பாக்குறோம்?
பாக்குறோம்.
ராவு ராமடியா போவோம், என்னென்ன வேலை பண்ணுவோம்.
ஆமா.
பங்காளியா நீ எங்கடா திருட போன?
பாதாங்கி பசங்களா பாப்பாளு ஆடா பாப்பாளு
போடா. ஆஹா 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 ஏய் ஆஹா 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 சரி.
எங்க இருந்த பாதாங்கி பசங்களா எங்க இருக்குது? பெரம்பலூர் போற இருக்குது. அங்க போனேன். போனேன் ஒரு வீட்டுல வாங்கிட்டான். மூட்டை மூட்டை அடிக்கிறச்சு. ஓ கட்டு கட்டா பணம் இருக்குது அப்படின்னு எடுத்து வச்சேன். எடுத்து வச்சு ஏறிக்கிற பக்கம் வந்து பிரிச்சு பார்த்தா வெறும் 1992 85 வரலையுமே போய் பஞ்சாங்கம் தான் இருக்குது.
ஆஹா கருமாந்திரத்தை ஏண்டா பாப்பா வீட்டுல மாமா கட்டுக்கிட்ட பணமா இருக்கும்.
ஏண்டா அப்புறம் மூட்டை மூட்டை அடி வச்சு பணம் தான் இருந்தா
பழைய பூணூலும் பஞ்சாங்கம் இதைத்தான் திருட போனேன்.
பஞ்சாங்கம் தான் இருக்குது. நீ எங்கடா போன?
திருடனுக்கும் என்னைக்குமே ஒரு மரியாதை இருக்குது.
எப்படின்னா?
ஏன்னா பெரிய ஆளு இவ்வளவு கெட்ட வச்சு நீ தனியா போயிட்ட, நான் எங்க தனியா போனேன்?
ஆமா.
அது தண்டால பக்கத்துல குளம் இருக்குதா? குளம்.
அட
ஏய் ஏய்
பார்த்தா பிளாட்ஃபார்ம் செட்டு கூத்தியார் கூட
ஏய் வாஜார் ஊர்றா.
அட விட்றா எவனா போட்டான்.
ஏய் ஏய் திருடு.
நாமளே திருட்டு கூத்தி நம்மளுக்கு.
ஏய் திருடனுக்கு ஒரு மரியாதை இருக்கணும்.
டேய் நம்மளை பத்தில ஊருக்கு தெரியாது.
ஏய் ஆமா.
மத்தா தண்டலை வாதியாரு வீட்டுக்கு வரேன்னு இந்த பூலாங்குறிச்சிக்கு வந்தேன்.
ஏய் ஏய் ஆமா. வந்த சோழாமூர்த்தி.
பூலாங்குறிச்சி தானே சொல்றேன்.
ஏய் ஏய் ஆமா.
ஏய் பூலாங்குறிச்சி தானே சொல்றேன். சூளாங்குறிச்சிக்கு வந்தேன்.
ஏய் ஏய்
தினைக்கும் அங்கே வாடா நண்பா பாசு புட்டுன்னு விட்டு இருக்குது.
ஆமா ஆமா.
அவன் நம்ம கூட்டாளியா மொத்தம் அங்கேயே சிக்கன் ரைஸ் திங்கிற மாதிரி திங்கிறது.
திங்கிறது பணம் இருக்குது பாக்குறது.
எவன் வீட்டுல எம்மா பணம் இருக்குது அப்படின்னு பாக்குறது. பார்த்தங்கொத்தா விட்ட ஒரு நாள் கண்ணை புள்ள எடுத்தேன்.
ஏய் ஏய் கண்ணக்கோல் கண்ணக்கோல் நம்ம இது.
கண்ணக்கோல் எடுத்து விட்டங்கம்மா அப்படியே சேர்த்துக்கு அடங்கொத்த என் கோல் கொஞ்சம் பொண்ணு எடுக்குது.
ஆமா. மண்ணை எடுக்குது, சாணம் பிடிக்கல.
ரெண்டு செங்கலை நீட்டிக்கிட்டு நிக்குது. ஏண்டா நம்ம உடம்புக்கெல்லாம் இந்த செங்கல் ஒரு தூசு.
தாங்குமா?
விட்டங்கம்மா ஒரு சொல்றானா அடிச்சுக்கிட்டு போய் உங்க ரெண்டு கல் அடிச்சேன்.
ஆமா. வாங்க.
ஒரு கழுத்து புண்டை போனான்.
எழுத்து புண்டா.
பணக்காரனு பூரா கெளிவித்தான் வீட்டுல காவலுக்கு வச்சிருக்கணும்.
காய வச்சுட்டு போகணும்.
ஏன் அவத்தான் தூங்காத வெத்தலை பக்கம் லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கு அண்டார முடியும்.
லொடுக்கு கட்டிட்டு.
விட்டங்கம்மா அந்த ரெண்டு கல் அடிச்சது பாரு விழுந்தாங்க.
ஆமா. ஆமா.
உள்ள பூந்தான். ரெண்டு தடவை சுத்தி வந்து பார்த்தேன்.
பார்த்தா
ஏன்னா உள்ள பூந்துக்கிட்டு போய் மாட்டிக்க கூடாது, வெளியே சுத்தி வந்தே பாத்துக்கணும்.
மாட்டிக்கூடாது, பார்த்துக்கணும்.
காம்பவுண்டு மெத்த கூட சென்டர்ல சுத்தி சுத்தி வந்தேன்.
வந்தா பல்பு போடு
ஒரு டேஞ்சர் பல்பு அபாய பொருள். என் நெத்தில என்ன இருக்குது? அபாய பொருள்.
போடு
வக்கால உள்ள டேஞ்சர் பல்பு போட்டு அபாயம்னு சொல்லிட்டா பயப்படுறாளா?
சொல்லிட்டா பயப்படுறாளா?
ஓமா இப்ப இந்த கரண்ட் கூட புடிச்சு உள்ள விட்டுக்குவேன்.
உள்ள விட்டுக்குவ.
டான்ஸ் போற வெடிச்சு போட்டு கம்முட்டு இருக்கேன்.
ஆமா. ஆட்டோ நின்று விடும்.
அபாய பொருள் பார்த்தேன். உள்ள பூந்தேன்.
ஆமா.
எடுத்தாங்க நாலு மூட்டைய இங்க பிரிச்சா பாத்துக்கணுவேன்.
பாத்துறணும்.
ஏரிக்குள்ள கொண்டுட்டு போய் பிரிச்சு பார்த்தா தேடி ஓடுது வெறும் பிளேடும் சேவிங் பண்ற கத்தியும் தான் கிடக்குது. கடவுளே. ஏண்டா டேய், ஏண்டா டேய் மணி, இருந்தாலும் இருக்கட்டும்.
டேய் இருக்கட்டும், வேற சொல்லக்கூடாது.
ஏய் பேரை சொல்லக்கூடாது, திருடன் கண்டுபிடிச்சுக்கணுவேன்.
ஆமா.
நம்மளை பத்தி
போலீஸ் போலீஸ் போலீஸ்
அப்ப சொல்லி ஏய் வாடா.
ஏய் நம்மளுக்கு ஏய்
இங்க பாருங்க. இந்த பாலப்பட்டுல முழிச்சிட்டு விட்டுறேன்.
ஆமா ஆமா.
இவங்க ஆள் அடையாளம் காட்டி கொடுத்துருவாங்க. தூங்குறவங்க கழுத்துல பூரா பிளேடு தான்.
தூங்குற குத்து. ஏய்
அடி போருக்கு போறண்டி மாட்டி சந்தையில்
அப்புறம் ரெண்டு பேரும் அங்க போய் பேசக்கூடாது.
போறேன்டி
முடியுமா?
ஏங்க போருக்கு போயிட்டு
போருக்கு போயிட்டு மாட்டுக்கு சத்தம் இல்ல. போருக்கு போயிட்டு புடிங்கிட்டு வரட்டா வைக்கல.
புடிங்க. ஏங்க அட ஏன் எங்க வச்சு எங்க புடுங்க போற என்ன மாமா? எங்க வச்சு எங்க புடுங்க போற என்ன மாமா? என்ன மாமா?
என்ன
ஏங்க ஏன் எங்க வச்சு நீ எங்க புடுங்க போற?
வச்சுவிட்டு மயில புடுங்க போறேன்டி. டேய், அடி ஏணி ஏணி தாடி எட்டி புடுங்கி வாரன் என் பெண்மாடி. அடி பெண்மாடி.
ஆ ஏன் எடுத்துட்டு வரேன்?
ஏணி எடுத்துட்டு வா. போடுற சாத்தி எட்டி புடுங்கு புடுங்கு புடுங்குன்னு புடிங்கிட்டு வந்துடுறேன்.
சரி அது இருக்கட்டும். ஏங்க ஒன்னிதான் நானு சாவு அடிக்கலான்னு பார்த்தேன்.
ஆடி பாவி, ஆடி துவாகி, ஆடி வஞ்சாரம் போய் என்ன
ஐயா ஆம்பளை ஒன்னு இல்ல, இன்னைக்கு நல்லா பெரிய சாவலை அடிச்சு
கொண்ட சாவலா
நல்லா கொண்ட சாவலை அடிச்சு அறுத்து ஆக்கி ஐயோ மாமா
அடிச்சு
சாமி
ஆயா பொண்ணு என்னடி கொட்டங்க தேடி வச்சுக்கிற?
மாமா உனக்கு எடுத்து வச்சுக்கிட்டா சாவலை அடிச்சு ஆக்கி தரேன்.
அடிச்சு விடுங்க கம்முன்ற தேவடியா முண்டை.
ஆக்கி சாப்பிட்டுட்டு
அடிச்சு விடுற கம்முன்ற.
நான் என்ன சொல்றேன்னா ஆக்கி சாப்பிட்டுட்டு வாய போட்டு அப்புறம் உக்காந்து படுத்து பேசலாம்.
பாய் போட்டு
படுத்து போடுற கம்முன்ற.
படுத்துதான் பேசணுமா, உட்காந்து பேசக்கூடாதா?
ஆமா.
சரி, நான் என்ன சொல்றேன், மாடு செத்தன்னு சொன்ன, நம்ம கிட்ட மாடு இல்ல.
ஆமா. இல்ல.
ஒரு 50,000 ரூபாய் எடுத்து நான் பேக்கில் வச்சுட்டேன். போய் சந்தையில போய் மாடு புடிச்சிட்டு வரேன். பத்திரமா வீட்டுல.
டேய் மாமா, இந்த பாரு.
ஏ மாமாவா?
ஆம்பள, அந்த மான் பிடிக்கிற காசு 50,000 இருக்குதுல்ல, அது பத்திரமா வச்சிருக்கணும்.
நீ என்ன பண்ற?
நானா வீட்டுல இருக்கிறேன்.
வீட்டுக்குற 50
அந்த 50 பவுனும் நான் பத்திரமா வச்சிருக்கிறேன்.
நீ எடுத்துட்டு வரியா?
இல்லைங்க, எடுத்துட்டு வாத்தா.
நீ எடுத்துட்டு வா. ஏன் எடுத்துட்டு வர?
இந்த பாரு, அங்க திருடன் பாரு, அதுதான் நான் கூட எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓ, துணுக்காமலான்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
ஆக பொன் பொருள் எடுத்து போனாலும் பரவாயில்ல,
கூடயே அந்த 50,000 நீ பத்திரமா வச்சுக்க.
பொன் பொருளை எடுத்து போனாலும் பரவாயில்ல, அவன் ஒண்ணு போட்டு குழப்பி போவான்.
ஐயோ
அதனால என் கூட வரேன்.
கூட வரட்டா?
ஒரு கண்டிஷன், என்கிட்ட 50,000 இருக்குதுன்னு நீ யாருன்னு சொல்லக்கூடாது.
இன்னொன்னு, என் கிட்ட அந்த 50 பவுன் இருக்குதுன்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
இருக்குதுன்னு வா போலாம் தம்பி, வா வா.
ஏய் வாடா
அண்ணே
ஆறாளு ஆறா
மாப்பிள.
வாங்க மச்சான்.
300 என்ன இருக்குது?
ஏய்
ஆ மச்சான், முன்னோடி உங்க அம்மாளுக்கு பொண்ணுடைய உங்க அம்மா.
ஏ என்னடா மச்சான் கிச்சான்ற என்ன
ஏய்
சரி அதெல்லாம் சொல்றேன்,
இதெல்லாம் போட்டு இருக்கிற?
ஏய்
இங்க அதில் அப்புறமா சொல்றேன். வா.
ஏண்டா மேலே ஏடா கை போட்டு பேசுறேன்?
அப்படி கையை கட்டிட்டு பெரிய மனுஷன் தலைவர்.
நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஆமா
கை கட்டுறா.
ஏங்க எங்களுக்கு வாய் நம நமன்னு இருக்குது,
இருக்குது,
அதுக்கு
வெத்தலை போட்டா பரவாயில்லன்னு இருக்குது.
பரவாயில்ல இருக்குது.
வெத்தலை வேணுமா?
ஒரு வெத்தலை இருந்தா கொடுங்களேன்.
என் பொண்டாட்டிகிட்ட ஒரு வெத்தலை தான் இருக்குது, அதை கேட்க முடியாது.
ஆமா, அவராச்சும் எத்தனை பா கேட்கறாரு. நான் புயல போற பழக்கம், புயல இருந்தா கொடுங்க.
அது அந்த புயல காம்பு, புயல காம்பு தான் இருக்குது.
தவப்பால தான் இருக்குது, அது நமுத்து போச்சு, கிள்ள முடியாது.
ஆமா, அது மண்ணுக்கிட்டு தான் இருக்கும், அது கிள்ள முடியாது.
சரி, அவன் போல போட்டு பழக்கம், நான் பீடி சீரட் குடிச்சா பழக்கம்.
ஆமா ஆமா.
ஒரு பீடி இருந்தா கூட ஏன் அதை இங்க எடுத்து கொடுக்க முடியாதா?
என்கிட்ட ஒரு சுருட்டு தான் இருக்குது, அதுதான் புகை நிறைய வரும்.
குடிச்சு போடுற கம்மன்ற. இப்ப தாங்கள் எங்க போறீர்கள்?
கத்தி எதுக்கு எடுத்து வந்து சேவிங் பண்ணவா?
பண்ணி போடுற கம்மன்ற.
இல்லை, நான் காட்ட மாட்டேன்.
இப்ப நீங்கள் எங்க போறீர்கள்?
நான்
நான் மாடு பிடிக்க போறேன், நீங்க யாரு? அது ஏட்டா நீ கேக்குற?
இங்க வா. இங்க ஏற்கனவே திருடகுமார் அதிகம்.
அதிகம்.
ஆமா,
ஏற்கனவே ஊருக்குள்ள பேசிட்டாங்களா இல்லையா?
ஆமா
பேசிக்கிட்டாங்க,
இந்த வனத்துல போனா திருடனும் அடிச்சு புடிக்கணுவ சொல்றீங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
சொல்லிருக்காங்க.
நம்ம அம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ, நீங்க யாரா?
அந்த அந்த
ஏங்க ஏங்க இந்த அந்த 50,000 பத்திரம்.
அடி 50 பவுன் பத்திரம்.
ஐயோ பத்திரம்.
பத்திரம்லாம் இப்ப போட்டுறேங்க. இங்க வா.
ஏய்
ஏண்டாங்க பெரிய புளுத்தி ஆட்டம்.
மயிறு முடியாதுடா.
போடுறாங்க வந்தா.
சொல்றாங்க பிடிப்போம்.
தலை வலிக்குதுடா, கம்முன்னு இருக்குடா.
ஏய் போடுறான்.
இன்னைக்கு முதல் வந்திருக்க
ஏங்க என்கிட்ட 50 பவுன் இருக்குதுன்னு நீங்க சொல்லாதீங்க.
தாண்டி
உங்ககிட்ட 50,000 இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாத.
இங்க வா. இப்ப இது என்னன்னு கேட்ட தெரியுதா?
பகவானே.
என்ன ஏன் தாலி?
இது என்னன்னு தெரியுதா? ஒரு பொம்பளை உங்க கழுத்தை புடிச்சு உம்மா வறுக்கு வறுக்குன்னு தாலி அறுத்தேன்.
ஆமா ஆமா
தாலி அறுத்து மாட்டி முடிச்ச உடனே உங்க அம்மா பாடி அறுத்தேன்.
ஆமா
ஏன்னா பாடிக்குள்ள முட்டையா இருந்தது, அதுலதான் பவுன் வச்சிருப்பானே.
ஆமா
பாடி அறுத்து முடிக்கிறதுக்கு நாங்க புலி வந்துச்சு.
ஆமா. போலீஸ்.
போலீஸ்ரா?
ஆமா
அப்படியே பாடி மட்டும் புடிக்கிட்டு வந்துட்டேன். தாலியும் பாடி வந்துருச்சு.
ஆமா.
இப்ப ஊமனா அப்புறம் கழட்டெல்லாம்
அப்ப நீங்க திருடனா?
ரைட்டு. நவரு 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 நவரு.
இல்ல,
அடியா கரகமான.
இப்படி திரும்புறாய்.
உன்னை இப்ப புடிச்சு வந்திருக்குது.
<laughs> ஏங்க
இங்க போடுறா போடுறா.
போடு.
தாஜி, நம்மளுக்கு என்ன கரகமான?
ஏங்க அந்த பசங்களை
ஓ,
போடுறா.
போட்டுக்கிட்டு அடிச்சுட்டு போறீங்க. அடிக்க
அவன் என்ன அடிக்கிறான், நான் அவனை அடிக்கிறான்.
என்ன பட்டி
ரெண்டு பக்கம் அடிக்கிறாங்க.
பட்டி மாட்டாங்கடா. பார்த்தா பிளாட்ஃபாரம்.
எனக்கு யாரு முகத்துல மூச்சேனோ? ஐயா மயிறு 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 ஏய் மயிறு
எங்க பாருங்கடா, நீங்க நல்ல சரியான ஆம்பளையா இருந்தா எங்க வீட்டுக்காரர சட்டியை நல்லா கழட்டி போட்டு அடிக்கடா.
இப்படி ஒண்ணு அடிப்போம்.
ஏய் பேசிக்கிட்டே நேரம் முடிக்கலாம்னு பாக்குறாங்க. அம்மா கழட்டுறா.
ரைட்டுடா.
ஏய் லுங்கி கழட்டுறா.
இது என்னது? இப்படி திரும்ப,
போடுறா போடுறா மாலி.
ஐயோ,
நீ தானே வாடா. நான் பாத்துக்கிறேன். பொம்பளை பாவாடை கட்டி வந்துருக்கா.
இதே
ஏய், ஏன் கழுத்து?
நான் லிங்கி எடுத்து வாடின்னேன்.
சரி,
அவன் எங்க பாட்டி பாவாடை எடுத்து வந்து கொடுத்துட்டான்.
அவர்ரா பாவாடை உன் அவர்ரா பாவாடைய. போமா, திருடனே திருடன், நாங்க கேடு கட்ட திருடன். இங்க பாரு,
உர்றா நான்
எங்க பழக்கம் என்னன்னு தெரியுமா? அம்மால கெடுப்போம், அப்பாளுக்கு பிள்ளை கொடுப்போம்.
ஆமா, அக்காளுக்கு புள்ளைய கொடுப்போம்.
ஆமா,
ஏண்டா ஏண்டா ஆஸ்பத்திரியில் ஊசி போடுற மாதிரி வச்சு பேசுறா.
அங்க வச்சதா குத்துனேன் டைமுங்க.
ஏ பசங்களா,
பயப்படாத.
ஏய்
நல்லா ஆம்பளையா இருந்தா எங்க வீட்டுக்காரர் பேண்ட் நல்லா கைத்து போட்டு அடிக்கிறான்.
ஏய், நீ விடுறாங்க அம்மா, கராத்தாவை கட்டுற கழட்டுற பாண்ட மேல போயிரு.
இப்படி அடி பண்ணுவானே
கழட்டா
பேண்ட் கைட்டுமா?
கேட்டா
கழட்டுறா கழட்டு
அடி பண்ணுங்க, கசமா இருந்தாலும் சரி. ஏய், என்ன என்ன வச்சிருக்கிறான்?
இல்ல,
மோளாது.
கழட்டுற.
கைட்டு என்ன பண்ண போறீங்க?
உனக்கு பிடிச்சி ஊம்ப போறோம்.
ஐயோ வலிக்கும், வாடா, காட்ட மாட்டேன். சரி
அப்ப வலிக்கிறீன்னா அப்ப கொடுத்துருவியா?
சரி, இரு இரு, அப்படி காட்டுறேன். காசு கொடுக்குறீங்களா?
ஏங்க அந்த 50,000 பத்திரம்.
ஓ
கழட்டுறாங்க பொண்ணு கழட்டுறா.
கைட்டுதா?
எங்க வீட்டுக்காரரு இந்த கையில 10 பேர் அடிப்பாரு, இந்த கையில 10 பேர் அடிப்பாரு, இந்த கையில 10 பேர் அடிப்பாரு.
அடிச்சு விடுங்க கம்படுறீங்க அம்மா. இங்க பாரு, பாண்டு கழட்டுறேன் உங்க அம்மாவா மூடி கழட்டுறேன்.
ஏய், இன்னும் என்ன வச்சிருக்கான்?
எங்க வீட்டுக்காரரு இந்த கையால 10 பேர் அடிப்பாரு, இந்த கையால 10 பேர் அடிப்பாரு.
ஏய், என்ன என்ன வச்சிருக்கான்?
இவங்க அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏய்,
ஏய், ஏன்றா
அங்க எங்க வச்ச?
போட்டானே.
அப்படி அடி
மேல வாங்க, அடியில் துண்டு கடியில துண்டு கடியில.
இன்னும் என்ன வச்சிருக்கான்?
ஏ அவங்க ஐயோ கோமலா ஆக்குறாங்க.
ஏய் ஏய்,
உக்கார்றா. ஏய், வேணாம் வேணாம் வேணாம், பாவம்டா.
டேய் பசங்களா, டேய் டேய் நிறுத்துங்கடா, டேய் நிறுத்துங்கடா.
உக்கார்றா, பாவம்டா, உக்கார்றா.
நல்ல ஏய் நான் சொல்லிட்டு கேளுங்கடா. நீங்க நல்ல சரியான ஆம்பளையா இருந்தா உங்க முகத்து மேல மீச இருந்தா எங்க வீட்டுக்காரர் கோமணத்தை அவுத்து விட்டு அடிச்சு பாருங்க.
உக்கார்றா, உக்கார்றா.
ஐயோ ஏங்க 50,000 பத்திரங்க.
50 பவுனு 10 ரூபாய்.
10 ரூபாய்.
ஏய் கண்ணு பாப்பா பாவா, ஆள் இல்லாத காட்டுல திருடணும் அதிகம் கேள்விப்பட்டிருக்கியா?
அதிகம்.
ஆமா,
ஒரு பொண்ணு இப்படி தனியா வரலாமா?
வரக்கூடாதான்.
கழுத்துல என்ன நெக்லஸ்?
ஏன் அது நான் நெக்லஸ்டா?
பாவா.
டேய் உங்களுக்கு டேய்
ஐயோ, அது
ஏய்,
உன் முகத்துல
எங்க வீட்டு
இன்னும்
எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டு
வர்றேன்.
ஏங்க கழட்டணுமாங்க?
உங்க முகத்துல இந்த மயிர் இருக்கிற மீச, அது இந்த மயிறு மீசையா இருந்தா என் பொண்டாட்டி சீலை
மீச
ஐயோ ஐயோ ஐயோ. ஐயோ ஏங்க என் முடிய நானே புடிக்கிட்டு போயிட்டானுங்க. ஐயோ 50 50,000 எங்கங்க? ஐயோ அந்த 4 மயிரும் புடிக்கிட்டு போயிட்டாங்க அந்த பசங்க.
அப்படியா? திருட்டு புடுங்க. ஏய், திருட்டு புடுங்க. எப்படா என் பொண்டாட்டி மயிரை புடுங்க? அப்படிதான் புடுவீங்க.
புடுங்கணுங்க.
நாலு மாதிரி ஏதா புடுங்குறேன்? கும்பலா சேர்த்து வெட்டுன்னு புடுங்குறதா?
அது என்ன மயிரை பிடிக்க வந்திருக்கிற?
ஏய்
ஐயோ
போடா.
பொண்டாட்டி ஏங்க
எங்க உன் கொண்ட இங்க வா.
பொண்டாட்டி
ரெண்டு பேரும் ஒரு குண்டனும் ஒருத்த ஒல்லியா வந்து திருடிக்கிட்டு போயிட்டானுவ அப்படின்னு வெளியே உங்க அம்மா சொன்ன ஒரே உங்க அம்மா மூக்குல குத்தனா நாக்கில் ரத்தம் வந்துடும்.
ஆமா ஒல்லியா இருந்திருக்கானே சொன்ன குத்துன்னு வச்சுக்க.
அடிக்க விட்டீங்க பொண்டாட்டிய. அப்புறம் ஒண்ணும் செய்யல.
ஏய், நாங்க என்ன பொம்பளை கெடுக்கிறதுக்கு என்ன பொம்பளை பறிக்க என்னன்னு பத்த போட போட போடான்னு மொத்த
நாங்க
போயிட்டு வரட்டாங்க.
போ மொத்தம் போட.
ஏ திருட்டு குதிங்களா வரட்டுமா?
ஏய்
ஏய் ஏய் ஏய்
இருறா, அந்த திருடங்களே போயிட்டாங்கடா மணி.
ஆமா, அது கட்டுறா
இனிமேட்டு இந்த பாடிக்கு என்ன வேலை? கல்றேன் இந்த பாடியா. இனிமேட்டு தானே மொத்தம் நம்ம வேலையை காட்டணும்.
வேலையை காட்டணும்.
மொத்த பிளாட்ஃபார்ம்
நீ இந்த காலத்துல கேட்டுறியா?
என்னடா என்னடா பொம்பளை பாடி போடுகிறா?
பொம்பளை பின்ன தாலி அறுத்தவன் பாடியை போடாத மரம் போடுவான். ஆனா பொம்பளை தாலி அறுத்தவன் இருறா, திருப்பி கல்றா.
என்னடாப்பா இம்மா டைட்டா இருக்குது உனக்கு?
என்ன அளவுக்கு எடுத்த பாதி தான்.
அளவுக்கு வந்த மாதிரி அதை கொள்ளடிக்கணும்.
அளவுக்கு எடுத்த பாடி இடது அடுத்தவன் பாடி.
அடுத்து போயிடு.
ஏண்டா டேய், நம்மளை பார்த்தா திருடர்கள் நினைச்சுக்கிட்டாங்க.
ஆமா.
டேய் வாடா போட்டி.
வணக்கம்
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்துரு.
சொல்லுங்க.
டேய், எங்களை பார்த்தா திருடர்கள் நினைச்சுக்கிட்டியா?
ஆமா.
சொல்லுங்க. பின்ன யாருங்க?
நவகிரக நாயகன்ல முக்கியமான கிரகமாக இவர்தான் ராகு பகவான்.
நாயகன் ஒருவனாகிய ராகு
ராகு பகவான்,
பார்த்தா நான் கேது பகவான்.
அவன் கெடுக்கிறதுல விஷயமா இருப்பான்.
கேது பகவான்.
இங்க பார், இந்த ராகு பகவான் ஒருவனுடைய ஜாதகத்துல ராகு போல் கொடுப்பவனும் இல்ல.
ஆமா. இல்லை.
1 லட்சம் கவர்மெண்ட் சம்பளம் இவன் விடுவான்.
ஆமா.
புறம்போக்கில் கிடப்பான், அவன் நேரம் படிப்பான், அவன் பட்டத்தை வாங்குவான்.
ஆமா. ஆமா. வாங்குவான்.
கடைசியே இவனுக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளத்துல இவன் விடுவான்.
நான் கொடுப்பேன்.
இது ராகு பகவான்.
ஆமா.
நான் யாரு?
ஆமா.
கேது.
கேது பகவான்.
அடுத்த குடும்பத்தை கெடுக்கிறதா பார்ப்பான்.
நல்ல வழியில போய்
ஆமா.
நல்லபடியா சம்பாதிச்சு நீதியா தாய்க்குளம் மக்கள் நாடி வரும் நல்லதை செஞ்சு அவன் சம்பளம் வாங்கினா அந்த லட்சம் ரொம்ப அப்படியே இருக்கும்.
இருக்கும்.
மாசம் மாசம் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குவான்.
ஆமா.
திருட்டு வேலை பண்ணிக்கிட்டு ஏழை மக்களை ஏமாத்துறவன் இந்த மாதிரி வேலை கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருக்கிறான் பாரு, அவனை அவன் பொண்டாட்டிக்கு மூளை காய்ச்சல்ல விட்டு ஒரு மாசத்துக்கு 5 லட்ச ரூபாய் செலவு பண்ண வச்சிருவேன்.
விட்டு. ஆமா.
கெடுத்துருவீங்க.
ராகு கொடுப்பான், இந்த கேது கெடுப்பான்.
கேள்வி கெடுப்பான்.
ஐயோ, நீங்க கெடுப்பீங்களா?
1 லட்ச ரூபாய் ஒரு சம்பளம் வாங்கி அவன் 5 லட்ச ரூபாய் செலவு பண்ணானா அவன் குடும்பம் உருப்பிடுமா?
பண்ணானா 4 லட்சம் கடன்.
ஐயா ஐயா, நீ கேது பகவானா?
ஏது காரணமா தெரியல. ஆமா,
யாரா இருந்தாலும் கெடுத்துருவீங்களா?
உங்க அக்கா உமா கூட இருந்தாலும் கெடுப்பாரு.
எங்க அக்கா கெடுக்க வேணாம், எங்க மாமன் கெடுத்துறாரு. எங்க பாட்டி ஒருத்தர் இருக்கா, அதை கெடுத்துறியா?
நானா பொம்பளை புரிக்கியா? நான் சொன்னது ஏழை மக்களை ஏமாத்துறவன, புரியுதா?
ஆமா.
உன் பாட்டியை சாவ போற கேள்வி.
ஆமா.
அவளை நாங்க என்ன பண்ண போறோம்? ராகு பகவானும் கேது பகவானும் ஏது காரணமா மண்டலேஸ்வரர் திருடராக வர வச்சிருக்கிறார்.
வரவழைத்திருக்கா.
யாரும் எடுக்காத உருவங்களை எடுக்க சொல்றீங்க.
பார்த்தா. ஆமா.
என்ன காரணமா சொல்லிட்டு வா.
எங்க திருடன் வந்து விட்டா.
சீக்கிரம் கொண்டா.
திருடா கொண்டா.
ஐயா காக்கை வாகனம் வேணும் மண்டல
ஐயா ஈசா, ஐயா வந்தன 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 கீதா, வந்தன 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 கீதா, அந்த லேசா வந்தன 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 ஈசா சாமி மண்டலேஸ்வரா, தங்களுடைய பாதாரந்த கமலங்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் கோடான கோடி வணக்கம்.
மண்டலேஸ்வரா பகவானும் வணக்கம். வந்தடி பணிந்து கிரகங்களே, வந்தடி பணிகின்ற கிரகங்களே,
10 வேஷம் போடுவாங்க.
கிரகங்களே, கிரகங்கள் என்றென்றும் உங்கள் புகழ் குறையாமல் சுபிட்சமாக வாழ கடவார்.
சரிக்காக
தங்கள் சித்தங்களது பாக்கியம் சாமி மண்டலேஸ்வரா, இந்த உருவத்தோடு ஈசா
கட்சி
எங்களை ஏன்னா வரவழைத்து ராகு பகவானும் கேது பகவானையும்
கேது பகவானும்
30 ஏக்கர் பக்கத்து போடுவாங்க.
நாம மாநில மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருந்தோம்.
ஆமா.
திடீரென்று எங்களையே திருடராக உருவத்தை மாற்றி யாரும் எடுக்க முடியாத உருவமாக எடுக்க வச்சிருக்க என்ன காரணம்?
மாற்று காரணம் கிரகங்க நான் பிறந்திருப்பது அயோத்தி மன்னனை.
மண்டலேஸ்வரா, மன்னனை இழந்த.
நாடு நகரங்களை வந்தான்.